Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலபேசுகிறேன். இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி தரப்பில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட லாஜிக்கல் ரீசனிங்கோட ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்ப்போம். முதல் கேள்வி, சரியான குறியீட்டை கட்டத்தில் நிரப்புக அப்படின்ட்டு கொடுத்துட்டு ஒரு ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாக்ஸ் ஆறு மைனஸ் பன்னெண்டு வகுத்தல் பிராக்கெட்டில் நாலு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு பத்துன்னு கொடுத்துருக்காங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணணும். ஓகேவா? இதற்கு நமக்கு போர்ட் மாஸ் ரூல் வந்து தெரியணும். போர்ட் மாஸ் ரூல்ஸை படி ஃபஸ்ட்டு என்ன செய்வோம்? பிராக்கெட்டில் உள்ளது செய்வோம். இப்போ இங்கே பிராக்கெட்டில் உள்ளதில் செஞ்சீங்கன்னா என்ன வரும்? நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு வரும். பன்னெண்டு டிவைடட் பை ஆறு, பன்னெண்டு டிவைடட் பை ஆறுங்கிறது என்ன வரும்? ரெண்டுன்னு வரும். அப்போ இந்த இடத்த நம்மளை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கிறதுனா ரெண்டுன்னு கிடைக்கிது, ஈக்குவல் டு பத்து. ஓகே, அப்போ இந்த பாக்ஸில் எந்த நம்பரை போடும்போது இந்த ஈக்குவேஷன் பத்து அப்படிங்கிறது வரதை பார்க்கணும். இப்போ இதில் ப்ளஸ் போட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். ரெண்டு ப்ளஸ் ஆறு வந்து எவ்வளவு? எட்டு. எட்டு மைனஸ் இங்கே எவ்வளவு இருக்குது? ரெண்டு இருக்குது. எட்டு மைனஸ் ரெண்டு ஆறுன்னு வரும். அப்போ இது கிடையாது. இப்போ அடுத்தது பி எடுங்க. பி எடுத்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் ரெண்டு இன்ட்டு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு மைனஸ் ரெண்டு பத்து. ஸோ பத்துங்கிறது ஈக்குவேஷன் அடிக்கிறது. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் வந்து என்னது? பெருக்கல். இந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பெருக்கல் குறியீட்டை போட்டால் தான் நமக்கு பத்து அப்படிங்கிறது கிடைக்கும். மைனஸை போட்டு பாருங்கள். மைனஸை போட்டு பண்ணிங்கன்னா ரெண்டு மைனஸ் ஆறு நாலுன்னு வரும். நாலு மைனஸ் ரெண்டு ரெண்டுன்னு வரும். வகுத்தல் போட்டிங்கன்னா ஒன் பை த்ரீன்னு வரும், வராது. ஓகேவா? அதனால் சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வரும். அடுத்து ஃபில்லிங் the blanks. ஒன்று ஆறு பதினஞ்சு இருபத்தெட்டு நாற்பத்தஞ்சு டேஷ் தொண்ணூற்றி ஒன்று அப்படின்ட்டு இந்த சீரியஸில் இந்த இடத்துல என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கணக்குகளில் இதோட டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இதற்கான டிஃப்ரென்ஸுங்கிறது அஞ்சு, ஆறுக்கும் பதினஞ்சுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து ஒம்பது, பதினஞ்சுக்கும் இருபத்தெட்டுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து பதிமூணு, இருபத்தெட்டுக்கும் நாற்பத்தஞ்சுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து பதினேழு. அப்போ இது எப்படி கூடுதுன்னு பாருங்கள். நாலு நாளாக கூடுதா? இந்த டிஃப்ரென்ஸுக்கு இடையில பாருங்கள், அஞ்சுக்கும் நாலுக்கும் இடையில நான் டிஃப்ரென்ஸ், அஞ்சுக்கும் ஒம்போதுக்கும் நாலு டிஃப்ரென்ஸு, இங்கே நாலு டிஃப்ரென்ஸு, இங்கே நாலு டிஃப்ரென்ஸ். ஸோ நாலு நான்காக கூடிக்கிட்டு போகுது. அப்போ பதினேழு ப்ளஸ் நான்கு எவ்வளவு? இருபத்தி ஒன்று. ஸோ இருபத்தி ஒன்று தான் வந்து இது இந்த நம்பர் கூட கூட போகுது. இப்போ நாற்பத்தஞ்சு இருபத்தொன்று அறுபத்தி ஆறு. ஓகேவா? ஸோ அறுபத்தி ஆறு. இந்த டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருபத்தொன்று வரணும். நாற்பத்தஞ்சுக்கும் அறுபத்தாறுக்குமான டிஃப்ரென்ஸுங்கிறது இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தி ஒன்றை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நாற்பத்தஞ்சு டிஃப்ரென்ஸ் இருபத்தொன்று, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு அடுத்து கிடைக்கக்கூடிய நம்பர் கிடைக்குது அறுபத்தாறுன்ட்டு. வேணா நீங்கள் இன்னொரு டைமையும் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இருபத்தொன்னுக்கு பிறகு என்ன வரும்? இருபத்தி அஞ்சு வரும். இப்போ இந்த இருபத்தஞ்சு இதுக்குள்ளே ஆட் பண்ணால் என்ன வரும்? அறுபத்தாறு அஞ்சும் எழுபத்தொன்று எண்பத்தொன்று தொண்ணூத்தொன்று, இந்த இது வந்துருமா? அவ்வளோதான். ஸோ இதற்கும் இதற்குமான டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருபத்தி ஐந்து. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சருங்கிறது ஆப்ஷன் டி அறுபத்தி ஆறு.
அடுத்தது மூணாவது கணக்கு வந்து பாருங்க. ப்ளஸ் என்பதை பெருக்கலாகவும் மைனஸ் என்பதை வகுத்தலாகவும் பெருக்கல் என்பதை மைனஸ் ஆகவும் மற்றும் வகுத்தல் என்பதை ப்ளஸ் ஆகவும் குறித்தால் இந்த ஈக்குவேஷன் எப்படி வரும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஈக்குவேஷனை நம்ம ஃபஸ்ட்டு மாற்றி எழுதுவோம். ஓகேவா? இருபத்தி அஞ்சு இங்கே வந்து என்ன இருக்குது பாருங்கள், ப்ளஸ் இருக்குது. நம்ம ப்ளஸ்ஸை வந்து பெருக்கலாக எழுதுங்கன்ட்டாங்க. அப்போ பெருக்கல் முப்பத்தி ரெண்டு. அடுத்தது இங்கே வந்து பாருங்கள் மைனஸ் இருக்குது. மைனஸ் அப்படிங்கிறத வகுத்தலாக எழுதுங்கன்ட்டாங்க. ஸோ வகுத்தல் நான்கு. அடுத்து வந்து பாருங்கள் பெருக்கல் இருக்குது. பெருக்கல் அப்படிங்கிறத நம்ம என்ன எழுதணும்? மைனஸாக எழுதுவோன்ட்டாங்க. ஸோ மைனஸ். அடுத்து பன்னெண்டு. வகுத்தல் அப்படிங்கிறத என்னவா எழுதுங்கன்ட்டாங்க? ப்ளஸ்ஸாக எழுதுங்கன்ட்டாங்க. ஸோ வகுத்தல் அப்படிங்கிறத ப்ளஸ் மூணுன்னு எழுதியாச்சு. இப்போ நமக்கு போர்ட் மாஸ் ரூல்ஸ் படி தெரியும்ல, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? வகு ப்ராக்கெட் இருந்தால் ப்ராக்கெட் பண்ணணும், இல்லைனா அதுக்கப்புறம் வகுத்தல் வந்து பண்ணணும். இப்போ இந்த வகுத்தல் இருக்கா, இந்த வகுத்தல் வந்து பண்ணுங்கள். முப்பத்தி ரெண்டு வகுத்தல் நான்கு. முப்பத்தி ரெண்டு நாலால் வகுத்த எத்தனை? ஐ நாலு இருபது, ஆறு நாலு இருபத்தி நாலு, ஏழு நாலு இருபத்தெட்டு, எட்டு நாலா முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? அப்போ இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு இன்ட்டு எட்டு மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் மூன்றுன்னு இருக்குது. இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணலாம். ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ வரும்? பைத்தெட்டா எண்பது, இருபத்தெட்டா நூற்றி அறுபது, இருபத்தஞ்சி எட்டா வந்து இரநூறு. ஓகே, இருநூறு மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் மூணு. இரநூறுல இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் மூணுன்னு இருக்குது. அப்போ மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் மூணு வந்து எவ்வளவு? பன்னெண்டில் மூணு போச்சுன்னா ஒம்பது. அப்போ மைனஸ் ஒம்பதுன்னு இருக்கும். அப்போ இரநூறுல ஒம்பது போச்சுன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இந்த கணக்குடைய ஆன்சர் ஆப்ஷன் சி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்த கணக்கு வந்து பாருங்க. என்ஜிசிஹெச் என்ற வார்த்தையை எல்இஏஎஃப் என்ற வார்த்தையை குறித்தால் எம்பிக்யூஒய் என்ற சொற்சொடர் குறிக்கும் சொற்சொடர். இந்த கணக்கு ஃபஸ்ட் நம்ம எழுதிக்கிட்டோம். என்ஜிசிஹெச் அப்படிங்கிறது எப்படி வருதா? எல் இ ஏ எஃப்ன்ட்டு. ஓகேவா? என்ஜிசிஹெச் அப்படிங்கிறது எல்இஏஎஃப்னு வருது. அதே இது எம்பிக்யூஒய் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த வார்த்தைகள்ல இருந்தே இதை வந்து எழுத முடியாது. இப்போ இங்கே வந்து என்ஜிசிஹெச்ன்னு இருக்குது. இங்கே பாருங்கள் என்ஜிசிஹெச் இல்லை. இப்போ இங்கே என்ஜிசிஹெச் இருக்குது, இங்கேயும் ஏதாட்டும் என்ஜிசிஹெச்ங்கிறது வார்த்தை வந்துச்சுன்னா என்னுக்கு பதிலாக எல் இருக்குது, அப்போ எல் போட்டுடலாம். ஜிக்கு பதிலாக என்ன இங்கே இருக்கோ அதை போட்டுடலாம். இங்கே அந்த வார்த்தையே இல்லாதனால இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாஜிக்கல் ரீசனிங் செய்யும்போது எப்போவுமே இப்படி எழுதிக்கோங்க. A B C D E F G H I J K L M. ஓகேவா? ஏபிசிடி மொத்தம் எத்தனை? இருபத்தாறு எழுத்து. அந்த இருபத்தாறை வந்து பதிமூணு பதிமூணாக பிரிச்சுக்கோங்க. எம்மு என் இப்படி எழுதுங்க, ரிவர்ஸில் எழுதுங்க. M N O P Q R S T U V W X Y Z. ஓகேவா? இவங்கெல்லாம் ஒரே ஜோடி. ஓகே, இதெல்லாம் ஒரே ஜோடி, ஜோடின்னு கிடையாது. இந்த மாதிரி இந்த ஆர்டரில் எழுதி வச்சுக்கோங்க. இதை எழுதி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா வகையான கணக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இது ஒன்று, இது பதிமூணு வரும், இது பதினாலு, இது இருபத்தி ஆறு. நம்பர் வந்து ஒரு சில கணக்கு தேவைப்படும், அப்போ போட்டுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், என் இருக்கா? எண்ணுக்கு எல் போட்டிருக்காங்க. என் இங்கே இருக்குது, எண்ணுக்கு வந்து எங்கே எல் போட்டிருக்காங்க. ஓகே, ஒரு நம்பரை விட்டு போட்டிருக்காங்க. ஓகேவா? என் இங்கே இருக்குது, ஒரு நம்பரை ஒரு நம்பருக்கு முன்னாடி எல் போட்டிருக்காங்க. அடுத்த ஜி, ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரை விட்டு அதுக்கு முன்னாடி போ போட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு முந்தின நம்பர், இதுக்கு முன்னாடி ஒரு நம்பரை விட்டு அடுத்தது, அப்போ ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு, ஒன் டூ, டூவில் தான் எல் வருது. அடுத்த ஜியும் பாருங்கள், ஒன் டூ இ வருது. அடுத்த சி வந்து பாருங்கள், ஒன் டூ ஏ வருது. அடுத்த ஹெச் வந்து பாருங்கள், ஒன் டூ எஃப் வருது. இதே மாதிரி தான் இங்கே போடணும். எம்முக்கு எம்முக்கு வந்து ரெண்டு எழுத்து முன்னாடி, எம்முக்கு ரெண்டு எழுத்து முன்னாடினா எல்லு கே, அப்போ கே வரும். அடுத்து பிக்கு ரெண்டு எழுத்து முன்னாடி, பிக்கு ரெண்டு எழுத்து முன்னாடி, பிக்கு ரெண்டு எழுத்து முன்னாடினா ஒன்று ரெண்டு. ஓகேவா? இது எல்லாமே வந்து முன்னாடி உள்ள நம்பர் வருது. எம்என் ஓபி கியூஆர்னு எழுதக்கூடாது, பிக்கு முன்னாடி உள்ளது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எம்முக்கு முன்னாடி உள்ளது, பிக்கு முன்னாடி உள்ளது ரெண்டு நம்பருக்கு முன்னாடினா ஒன்று, இது ஒன்று ரெண்டு, ஸோ என் வருது. அடுத்து கியூ இருக்கா? கியூ எங்கே? கியூ இங்கே இருக்குது. கியூக்கு ரெண்டு நம்பர் முன்னாடினா ஒன்று ரெண்டு, ஓ வருது. அடுத்து ஒய், ஒய்க்கு ரெண்டு நம்பர் முன்னாடி டபிள்யூ வருது. ஸோ ஆன்சர் வந்து கேஎன் ஓடபிள்யூ, நோ. ஆன்சர் நான்காவதுக்கு ஆன்சர் வந்து என்னது? Option B. இந்த கணக்கு புரிஞ்சா? இதுதான் லாஜிக்கல் ரீசனிங். ரெண்டு ரெண்டு நம்பருக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க, அவங்களே கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதக்கூடியதான். இதெல்லாம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு தான் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும். அடுத்து இந்த கணக்கு பாருங்கள், two square, three square, five square, seven square, up so one, thirteen ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன வரும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பகா எண்கள்.
ஓகே, பகா எண்கள்னா ஒன்றாலையும் அந்த எண்ணாலையும் வகுக்கூடு வகுப்படக்கூடிய எண்கள் மட்டும்தான் எனது பகா எண்கள். இப்போ ரெண்டு வந்து ஒன்றால் அடிபோகும், ரெண்டால் மட்டும்தான் அடிபோகும். மூணு அதே மாதிரி தான், ஒன்றால் அடிபோகும், மூணால் மட்டும்தான் அடிபோகும். அஞ்சு ஏழு இது எல்லாமே இந்த மாதிரி நம்பர் தான். இங்கே வந்து ஆப்ஷனில் பாருங்கள், ஒம்பது இருக்குது. ஒம்பது வந்து மூணால் அடிபோகும், அப்போ இது கிடையாது. ஒன்று மூணு ஒம்பதுங்கிறா கிடையாது. பத்துங்கிறது ரெண்டு அஞ்சு ஒன்று பத்தால் அடிபோகும், அப்போ இதுவும் கிடையாது. பதினொன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றாலையும் பதினொன்றால் மட்டும்தான் அடிப்போகும். ஸோ இதுதான். இந்த பதினாலுங்கிறது ஸ்கொயர் வேல்யூ கிடையாது, அதனால இது கிடையாது. ஆன்சர் வந்து என்னது? பதினொன்று ஸ்கொயர். அடுத்தது வந்து பாருங்க, கிளாசிக் என்பதை இப்படி எழுதுறாங்க அப்படின்னா சைல்டு என்பதை எவ்வாறு குறிக்கலாம்? இப்போ இங்கே சி இருக்குது, சிக்கு பதிலாக என்ன இதை தான் நம்ம பார்க்கணும். இங்கே சி இருக்குது, இந்த கிளாசிக் அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்காங்கன்னா இங்கேயும் சி இருக்குது. அப்போ இந்த சிக்கு பதிலாக எக்ஸ் போட்டிருக்காங்க. அப்போ இந்த சிக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிக்கலாம்? எக்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, அடுத்தது ஹெச். ஹெச் வந்து எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஓகேவா, இந்த ரெண்டு இடத்துலையும் ஹெச் இருக்குது. அப்போ ஹெச்ங்கிறது நாலாவது இடத்துல வருது. அப்போ இங்கே என்ன இருக்குது? ரெண்டு இடத்துல எஸ் இருக்குது. அப்போ ஹெச்சுக்கு பதிலாக எஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐ இருக்குது. ஓகே, ஐ வந்து லாஸ்ட்டுக்கு முந்தினது. ஐ வந்து ஆர், ஐக்கு பதிலாக ஆர். டி, இங்கே பார்த்தீங்கன்னா டி அப்படிங்கிறது வார்த்தையே இல்லை. அப்போ டிக்கு பதிலாக என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம இங்கே கண்டுபிடிக்கும். அதே மாதிரி பாருங்கள், எக்ஸு எஸ் ஆர் அப்படிங்கிறது தான் எல்லாத்துலேயுமே வருது. சாரி, எல் இருக்கா? அடுத்தது எல், எல்லுக்கு பதிலாக இங்கே ரெண்டாவது எடுத்து ஓ. ஸோ எக்ஸ்எக்ஸ் ஆர்ஓங்கிறது தான் பாருங்கள், எக்ஸ்எக்ஸ் ஆர்ஓ எக்ஸ்எக்ஸ் ஆர்ஓ எக்ஸ்எக்ஸ் ஆர்ஓ அப்படிங்கிறதா மூன்றுல வருது. அப்போ இந்த ஏபிசியில் ஏதோ ஒன்று டபிள்யூ வருதா, வி வருதா, யூ வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, இதற்கு வந்து நம்ம இங்கே தான் வந்து கம்பேர் பண்ணணும். அதை காப்பி பண்ணியாச்சு. அதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுவோம். அப்போ தான் நம்ம கணக்கு செய்ய முடியும். இங்கே பாருங்கள், சிக்கு பதிலாக எக்ஸ் இருக்குது, சிக்கு பதிலாக எக்ஸு, ஹெச்சுக்கு பதிலாக எஸ்ஸு, ஐக்கு பதிலாக ஆறு, எல்லுக்கு பதிலாக ஓவு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? டி. டிக்கு பதிலாக என்ன இருக்குங்க? டபிள்யூ இருக்குது. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் டிக்கு பதிலாக இங்கே என்ன வரும்? டபிள்யூ வரும். ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. நீங்கள் வந்து இதிலிருந்து கண்டுபிடிச்சி எழுதலாம், அல்லது இந்த மாதிரி எழுதலாம். அந்த ஏபிசிடி போட்டிருக்கீங்களே, இதை வச்சு கூட நீங்கள் ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் வந்து பண்ணலாம்.
ஓகேவா? அடுத்தது ஆறாவதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ. ஏழாவது கணக்கு. இப்போ இது அடுத்த நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதோட டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது பாருங்க நாலு, இதோட டிஃப்ரென்ஸ் ஆறு, இதோட டிஃப்ரென்ஸ் எவ்வளவு எட்டு, இதோட டிஃப்ரென்ஸ் வந்து பத்து. அப்போ இதுக்கப்புறம் என்ன வரும்? நாலு, ரெண்டு ரெண்டு ரெண்டாக கூடிக்கிட்டு இருக்கு. நாலு ஆறு எட்டு பத்துன்னு கூடுது. அப்போ இதோட டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே என்ன நம்பர் வருதோ அதுக்கும் இதுக்குமான டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது பன்னெண்டு இருக்கும். அப்போ இந்த ரெண்டு கூட்டிட்டா அதுதான் வந்து இதோடைய ஆன்சர். ஸோ இருபத்தொம்பது பன்னெண்டு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சருங்கிறது என்னது? ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஒன்று. இங்கே ரெண்டு ரெண்டாக கூடுது. நம்ம இதற்கு முன்னாடி ஒரு ரெண்டாவது கணக்கு ஒன்று பார்த்தோமோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான்கு நான்காக கூடும். அடுத்து வந்து பாருங்க அல்ஜீப்ரா. ஓகே, ரகசிய குறியீட்டு முறையில் அல்ஜீப்ரா அப்படிங்கிறத இந்த மாதிரி குறிச்சிருக்காங்க எனில் ஜியோமெட்ரி அப்படிங்கிறத எவ்வாறு குறிக்கலாம்? ஓகே, இப்போ ஜி இருக்கா நமக்கு, இதுதான் கண்டுபிடி. ஜி என்பதை எவ்வாறு குறிக்கலாம்? இங்கே வந்து ஜி மூணாவது இருக்குது, அப்போ இங்கே ஜி வந்து மூணாவது இருக்குது, அப்போ இங்கே சாரி ஹெச் இருக்குது. இங்கே ஜி மூணாவது இருக்குது, இந்த மூணாவது இடத்துல என்ன இருக்குது? ஹெச் அப்படிங்கிறதுக்கு மேக் எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் வந்து ஒரே இது எண்ணிக்கை தான் இருக்கும். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஓகேவா, ஏழு ஏழுன்னு இருக்கும். அப்போ மேட்ச் ஆயிரும். இங்கே ஜி வருது இடத்துல இங்கே வந்து என்ன இருக்குது? ஹெச் வந்து வந்திருக்கு. அடுத்து வந்து பாருங்கள் இ வேணும். இ இங்கே வந்து இ இருக்கா? சாரி, இங்கே நான்காவது இதில் வந்து என்ன இருக்குது? டி இருக்குது. அப்போ டி. ஓகேயா, இங்கே ஜி இருக்க வேண்டிய இடத்துல ஹெச் இருக்குது, இங்கே இ இருக்க வேண்டிய இடத்துல டி இருக்கு, போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணும் நமக்கு? ஓ வேண்டும். ஓகே, ஓ இல்லை, ஓவை விட்டுருங்க, ஓ இல்லை. அடுத்து எம் இங்கே இருக்கா? எம்மு எம்மு இல்லை. அடுத்த இ இருக்குது. ஈக்கு வந்து நம்ம என்ன போடுவோம்? ஓகே, இந்த கணக்கு வந்து இந்த ரெண்டு வேல்யூ இல்லைல்ல, ரெண்டு வேல்யூ இல்லைன்னா நமக்கு ஆன்சர் வந்து வராது. ஸோ இதுக்கு வந்து நம்ம அந்த ஏபிசிடி இருக்குது, அதை வந்து இங்கே காப்பி பண்ணால் தான் எதாவது கண்டுபிடிக்க முடியும். எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஓகே, ஏ இருக்குது, ஏக்கு மேலே இவங்க என்ன போட்டிருக்காங்க? பி போட்டிருக்காங்க. ஒரு ஒரு வேல்யூவை தள்ளி வச்சுருக்காங்க. ஓகே, ப்ளஸ் ஒன். அடுத்த என்னது? எல் இருக்குது, எல்லுக்கு பதிலாக ஹெச் வந்து போட்டிருக்காங்க, கே வந்து போட்டிருக்காங்க. ஏக்கு பதிலாக பி போட்டிருக்காங்க, ப்ளஸ் ஒன். எல்லுக்கு பதிலாக கே போட்டிருக்காங்க, எல்லுக்கு பதிலாக கே. அப்போ எல்லுக்கு பதிலாக கேன்னா என்னது?
இங்கே எல் இருக்குது, எல்லுக்கு பதிலாக இவங்க கே போட்டிருக்காங்க. அப்போ இதுலேருந்து மைனஸ் ஒன். அடுத்து ஜி இருக்குது, ஜிக்கு பதிலாக ஹெச் ஹெச் போட்டிருக்காங்க. அப்போது ப்ளஸ் ஒன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இ இருக்குது, இக்கு பதிலாக என்ன போட்டிருக்காங்க? டி போட்டிருக்காங்க. அப்போ மைனஸ் ஒன். அப்போ plus one minus one plus one minus ஒன்னே போடுறாங்க. எங்கே பி இருக்குது, பிக்கு பதிலாக சி போட்டிருக்காங்க, ப்ளஸ் ஒன். ஆர் இருக்குது, ஆருக்கு பதிலாக கியூ போட்டிருக்காங்க. ஓகேவா? இதே மெத்தடில் தான் இப்போ இங்கே செய்யணும். ப்ளஸ் ஒன் மைனஸ் ஒன் அப்படிங்கிறது மாதிரி செய்யணும். இப்போ ஜி இருக்குது, ஜிக்கு வந்து அடுத்த வேல்யூ என்னது? ப்ளஸ் ஒன் போட்டா ஹெச். இ இருக்குது, இக்கு வந்து மைனஸ் ஒன், இக்கு மைனஸ் ஒன் போட்டால் இக்கு முந்தின லெட்டர் என்னது? டி. ஓகேவா? அடுத்த ஓ, ஒரு செகண்ட் இருங்க, சார்ஜை போட்டுரும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓ இருக்குது, ஓக்கு வந்து ப்ளஸ் ஒன், ஓக்கு அடுத்த நம்பர் என்னது? ஓக்கு அடுத்து வந்து பி. அடுத்து வந்து எம் இருக்குது, எம்முக்கு மைனஸ் ஒன், எம்முக்கு முந்தின நம்பர் என்னது? எம்முக்கு முந்தைய நம்பர் எல்லு. அடுத்த இ, இக்கு அடுத்த நம்பர் எஃப். அடுத்தது வந்து டி இருக்குது, ஜியோமெட்ரி, இதுக்கு மைனஸ் ஒன், டிக்கு முந்தின வேல்யூ எஸ்ஸு. ஆருக்கு ப்ளஸ் ஒன்று, ஆருக்கு அடுத்த வேல்யூ எஸ்ஸு, ஒய்க்கு முந்தின வேல்யூ எக்ஸு. ஸோ ஆன்சருங்கிறது இதுதான். ஹெச்டிபிஎல் எங்கே எங்கே இருக்குது? ஹெச்டிபிஎல் எஃப்யூயூன்னு இருக்கா? இதெல்லாம் கிடையாது. எஃப்க்கு அப்புறம் எஸ்எஸ்எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர் வந்து எட்டாவது கணக்கு என்னது? பிங்கிறது தான் இந்த கணக்குடைய ஆன்சர். அடுத்து Z is equal to fifty two and act is equal to forty eight எனில் பேட்டோட வேல்யூ வந்து என்ன? ஓகேவா? இந்த கணக்கு வந்து ரொம்ப சிம்பிள் தான். இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல அதே மாதிரி தான். இங்கே நம்ம இது வரைக்கும் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து அப்ளை பண்ணியிருக்க மாட்டோம் இந்த ஏபிசிடிக்கு. இப்போ பார்க்கக்கூடிய கணக்கில் வேல்யூ வந்து அப்ளை பண்ணும். இப்போ வந்து பாருங்க, Z is equal to fifty டூன்னு இருக்காங்களா? இசட்டோட வேல்யூ வந்து இருபத்தாறு. அப்போ இருபத்தாறு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டால மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ஃபிஃப்டி டூ வரும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் பண்ணியிருக்காங்க. ஏனா ஒன்று, சினா வந்து மூணு, டீனா வந்து இருபது வரும். ஓகேவா? இல்லை போடுங்க, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. ஓகேவா? டி வந்து இருபது வரும். அப்போ டி இதெல்லாம் வந்து ரெண்டால் மல்டிப்ளை பண்ணுறாங்க. ஓகேவா? இது நாற்பது, இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் ஆறு, இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு. ஸோ ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு, எட்டு ப்ளஸ் நாற்பது நாற்பத்தி எட்டு. ஸோ ஆக்டுக்கு இப்படி வருது. ஓகேவா? அப்போ பேட் அப்படிங்கிறது என்னது? இப்போ பி அப்படிங்கிறது ரெண்டு, இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம். ஏ அப்படிங்கிறது ஒன்று, இதை ஒன்றால் மல்டிப்ளை பண்ணோம். டி அப்படிங்கிறது இருபது. அப்போ இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் நாற்பது, இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு, இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் நாலு, ப்ளஸ் நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, ஆறு ப்ளஸ் நாற்பது எவ்வளவு? நாற்பத்தி ஆறு. ஸோ இந்த கணக்குடைய ஆன்சர் ஆப்ஷன் டி. ஒம்போதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நாற்பத்தி ஆறு. இல்லை எப்பவும் போட்டு வச்சுக்கோங்க, one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen twenty one twenty one twenty two twenty three. இது புக்கோட புக் அந்த கொஸ்டின் பேப்பரோட கடைசியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த லாஜிக்கல் ரீசனிங் செய்ய முடியும். ஓகே, இப்போ அடுத்த பார்ப்போமா? ஓகே, இந்த கணக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கணக்கு, நல்லா வந்து பாருங்கள். M five E dollar R B three A K seven dollar இப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி ஒன்று கொடுத்துட்டு மேலே உள்ள தொடரில் உள்ள உறுப்புகளில் அந்த உறுப்புக்கு முன்னால் ஒரு உயிர் எழுத்தும், உயிர் எழுத்தும் அப்படிங்கிறது என்னன்னா இங்கிலீஷில் வவ்வல்ஸ். வவ்வல்ஸ் அப்படிங்கிறது தெரியல, ஏஇ ஐஓயு, அதை தான் இங்கே உயிர் எழுத்துங்கிறாங்க. அந்த உறுப்புக்கு முன்னால் ஒரு உயிரெழுத்தும் அந்த உறுப்பை தொடர்ந்து ஒரு எண்ணும் வரக்கூடிய மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கையை காண்க. மெய்யெழுத்துக்கள்னு என்னது? கான்சனண்டோட எண்ணிக்கை எத்தனைன்ட்டு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒன்றுமே புரியாது. இதை வந்து உங்களுக்கு புரியுது மாதிரி ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அந்த உறுப்புக்குங்கிறாங்களே அது வந்து ஒரு எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, அது என்னன்னு நமக்கே தெரியாது. அந்த உறுப்புக்கு முன்னால் ஒரு உயிரெழுத்தும், அந்த உறுப்புக்கு முன்னால் அப்படின்னா அந்த உறுப்புக்கு முன்னால் வவ்வல்ஸ் லெட்டர் இருக்குமா? வவ்வல்ஸ் அப்படிங்கிறது ஏஇ ஐஓயு இருக்குமா? அந்த உறுப்புக்கு அடுத்தது அந்த உறுப்பை தொடர்ந்து அந்த உறுப்பை தொடர்ந்து எக்ஸை தொடர்ந்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் இருக்குமா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய வரக்கூடிய மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை கணக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எத்தனை செட் இருக்குன்னு இங்கே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இல்லை பாருங்கள், ஏஇ ஐஓயு எங்கே இருக்குன்னு அதை மட்டும் ஃபர்ஸ்ட்டு நோட் பண்ணுங்கள். இதில் இ இருக்குது, இங்கே ஏ இருக்குது, ஏன்னா வவ்வல்ஸ் வரணும்ல, அதனால் ஏ இருக்குது, இங்கே ஐ இருக்குது, இங்கே யூ இருக்குது. வேற எங்கேயாட்டு இருக்கா? ஓகே, வேற எங்கேயும் இல்லை. இப்போ இதில் பாருங்கள், அந்த எண்ணுக்கு முன்னால் ஈ இருக்கணும். ஓகே, இப்போ இது வந்து இந்த டாலர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து மெய்யெழுத்தா? ஃபர்ஸ்ட்டு இது மெய்யெழுத்தே கிடையாது, அதனாலே கேன்சல் ஆயிரும். இருந்தாலும் பாருங்கள், அந்த எழுத்துக்கு முன்னால் வவ்வல்ஸ் இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்த இதுதான் அந்த எழுத்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோமா உதாரணத்துக்கு. இது இருக்குது, இது கிடையாது. இதை பார்த்தோன்னே இது டாலர் இருக்குது கிடையாதுன்னு போட்டு போயிடலாம். இதனால சும்மா எடுத்துக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஈ இருக்குதுனால சொல்கிறேன். இப்போ இது அந்த எழுத்துனா அதுக்கு முன்னாடி ஈ இருக்குது, ஓகே. அதுக்கு அடுத்த நம்பர் இருக்கா? இல்லை. அப்போ இந்த இது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஏ இருக்கு.
இப்போ கே அப்படிங்கிறது அந்த மெய் எழுத்து, இது வந்து ஒரு கான்சனன்ட், இது மெய் எழுத்து கே. கேக்கு முன்னாடி இது எக்ஸ், இதுதான் அந்த எழுத்துனா நம்ம இங்கே கண்டுபிடிக்கக்கூடியது கான்சனன்ட் மெய் எழுத்து. மெய் எழுத்துங்கிறது வவல்ஸை தவிர்த்துள்ள எழுத்துக்கள். இப்போ அதை இதை கே தான் அந்த எழுத்துனா அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வவல்ஸ் இருக்குது, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குது. அப்போ இந்த கே அப்படிங்கிறது ஒரு ஒரு நம்பர். ஸோ இந்த ஏகே செவன் இருக்கா, இதில் இந்த இது வந்து ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூ இருக்குது. இப்போ இங்கே வந்து என்னது இருக்குது? டி இருக்குது. டிக்கு முன்னாடி யூ இருக்குது, டிக்கு அப்புறம் நம்பர் இருக்கா? நம்பர் இல்லை, அப்போ இது வந்து கிடையாது. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க என் இருக்குது, எண்ணுக்கு முன்னாடி ஐ இருக்குது, எண்ணுக்கு பிறகு நான்கு இருக்குது, அப்போ இது உண்டு. அப்போ கேயும் என்னும் அப்படிங்கிறது அந்த கான்சனன்ட் கே என். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கையை காண்க. மெய்யெழுத்துக்களோட எண்ணிக்கை ரெண்டே இதுதான், கேயும் என்னும். அது எந்த மெய்யெழுத்துன்னு கேட்கல, அதனால ஆப்ஷன் டி ரெண்டு, கேயும் என்னும். ஒன்பதாவது பத்தாவது கணக்குக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ரெண்டு. அது என்னன்னு கேட்டிருந்தா கேயும் என்னுன்ட்டு போட்டிருக்கணும். அடுத்து பதினொன்று, இந்த ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் ரெண்டு, இதுக்கு எட்டு, இதுக்கு முப்பத்தி ஆறு, இந்த ரெண்டுக்கும் நாற்பது போச்சுன்னா இரநூறு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகே, இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு நமக்கு இப்போ ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த ரெண்டு எழுதுங்க, இப்போ இங்கே ஒன்று போட்டுக்கோங்க. ஓகேவா? ஓ ரெண்டு ரெண்டு, அதான் ஃபஸ்ட்டு வருது. அடுத்த நாலு இரண்டு எட்டு, சரி அப்படி கிடையாது இதில். ஓகே, இதுக்கு மேலே ஒன்று போடுங்க. ஓ ரெண்டு ரெண்டு, ஈரு நாளா எட்டு, மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு டிஃப்ரென்ஸு, நாலு நாற்பத்தி எட்டா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஃப்ரென்ஸு. அப்போ அஞ்சு இரநூத்தி இருபதா எவ்வளவு? ஐ ரெண்டா அஞ்சு இரநூத்தி இரு. சரி, நான் உங்களுக்கு பெருக்கியே காமிச்சிருந்தேன். ஜீரோ நாலஞ்சு இருபதுக்கு ஜீரோ மிச்சம் ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து, ஆயிரத்தி இரநூறு. அப்போ இங்கே ஏதோ ஒரு நம்பர் போட போகிறோம், அந்த நம்பருக்கும் இதுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு. அப்போ இந்த நம்பரை கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் இந்த நம்பரை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் இரநூத்தி நாற்பது எவ்வளவு? ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. ஸோ இங்கே வரக்கூடிய நம்பர் என்னது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. இந்த கணக்கு இன்னொரு தடவை உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதோட டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளவு இருக்குன்ட்டு சும்மா பாருங்கள். இல்லை இதோட டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற ரெண்டு இருக்குது, இங்கே எட்டு இருக்குது, இங்கே வந்து முப்பத்தி ஆறு இருக்குது, இங்கே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. இப்படி பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு எதாவது டிஃப மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். ஓ ரெண்டு ரெண்டு, அடுத்து இதில் ரெண்டாவது போடுறோம், நாலு இரண்டு எட்டு. இந்த டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இங்கே வருது, ரெண்டு இங்கே வருது. அடுத்து நாலு இரண்டு எட்டுன்னு இங்கே வருது. மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு டிஃப்ரென்ஸ் இங்கே வருது. நாலு பன்னெண்டா நாற்பத் நாலு நாற்பத்தெட்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஃப்ரென்ஸ் இங்கே வருது. அப்போ அஞ்சு இரநூத்தி நாற்பது ஆயிரத்தி இரநூறு டிஃப்ரென்ஸுங்கிறது இங்கே வரும். அப்போ இது இதையும் கூட்டினா தான் அடுத்த நம்பர் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து என்னது? Logical reasoning. அடுத்தது கிவ் அப்படிங்கிறத ஃபைவ் ஒன் த்ரீ செவன் எழுதியிருக்காங்க. பேட் அப்படிங்கிறத நைன் டூ ஃபோர் அப்படின்னா கேட் என்பதின் பொருள் வந்து என்ன? இப்போ இதில் ஜி இருக்கா? இங்கே ஜி இருக்குது. இங்கே ஜிக்கு வந்து என்ன போடுறாங்க? ஃபைவ் போடுறாங்க. அப்போ ஜிக்கு ஃபைவ். ஏக்கு வந்து என்ன போடுறாங்க? ஏ ரெண்டாவது இருக்குது, ஏக்கு வந்து டூ. டி இங்கே டி இருக்குது, டிக்கு வந்து ஃபோர். அடுத்து இ இருக்குது, இங்கே இ வந்து நான்காவது, இக்கு வந்து seven. Five two four seven. Answer வந்து பன்னெண்டுக்கு option C five two four seven. இது வந்து ஈஸியான கணக்கு, அவங்களே கொடுத்துருக்காங்க, அதை மேட்ச் பண்ணி எழுதணும், அவ்வளோதான். அடுத்து வந்து பாருங்கள், இது கொஞ்சம் தெளிவாக பாருங்கள், அப்போ தான் புரியும். மேலே உள்ள இதான் ஒரு தொடர். இந்த தொடரில் மேலே உள்ள தொடரிலிருந்து அனைத்து உயிரெழுத்துக்களையும் நீக்கிய பின் கிடைக்கக்கூடிய, இப்போ என்ன சொல்கிறாங்க? அனைத்து உயிரெழுத்துக்களையும் நீக்கணும். உயிரெழுத்துக்கள்னா என்ன சொல்லியிருக்காங்க? வவ்வல்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். வவ்வல்ஸ் அப்படிங்கிறது என்னது? ஏஇ ஐஓயு. ஓகேயா? ஸோ வவ்வல்ஸ் எல்லாத்தையும் நீக்கணும். நீக்கின பிறகு கிடைக்கக்கூடிய புதிய தொடரில் இடி இடது முனையிலிருந்து, அதாவது லெஃப்ட் சைடில் இருந்து பதிமூணாவது உறுப்புக்கு வரணுமா? அது பதிமூணாவது உறுப்புக்கு வந்துட்டு பதிமூணுலேருந்து திரும்ப ஒரு வலது புறத்தில் இங்கேருந்து இங்கே வரைக்கும் வரணுமா? வந்துட்டு இங்கே இருந்து திரும்ப ஒரு வலது புறத்தில் இருக்கக்கூடிய எட்டாவது உறுப்பு வந்து என்னன்ட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் உள்ள வவ்வல்ஸ் எல்லாம் நீக்குவோம். இப்போ இல்லை வவ்வல்ஸ் எங்கே இருக்குது? ஏஇ ஐஓயு தான் வவ்வல்ஸ். வவ்வல்ஸ் அப்படிங்கிறது எங்கெல்லாம் இருக்குது? யூ ஏ ஏஇயு. வேறு ஏதாட்டும் வவ்வல்ஸ் இருக்கா? ஏஇஐஓயு. ஓகே, இல்லை, இதுதான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க? இதை நீக்கின பிறகு புதிய தொடரில் இடது முனையிலிருந்து பதிமூணாவது உறுப்புக்கு, இப்போ இதுதான் இடது முனை, இதுலேருந்து பதிமூணாவது உறுப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. பதிமூணு அப்படிங்கிறது இந்த கியூக்கு வரும். ஓகேவா? இப்போ இதுல இருந்து என்ன சொல்கிறாங்க? வலது புறத்தில் இருக்கக்கூடிய எட்டாவது உறுப்பு. அப்போ இங்கே ஒரு எஸ் மாதிரி ஒன்று இருக்கா? இது இந்த இது இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது உறுப்புங்கிறது எனது பர்சன்டேஜ். யூஇ ஏலாம் வந்து வவல்ஸ்னால அடி கொடுத்துட்டோமா, அப்போ எட்டாவது உறுப்புங்கிறது பர்சன்டேஜ். ஸோ இந்த கணக்குடைய ஆன்சருங்கிறது பர்சன்டேஜ் தான் இந்த கணக்குடைய ஆன்சர். சிம்பிளான லாஜிக் தான். லாஜிக் உங்களுக்கு புரிஞ்சிட்டுனா ஆன்சர் வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.